டபுள் பர்னர் கேஸ் அடுப்பு ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ஸ்டார்ட் ஆகுது
அதில் அதுக்கு அதுக்கேற்ற ஒரு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதிரி வரும். அது கிளாஸ் பேர்னரும் வந்து கிளாஸ் அடுப்பும் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது.
ஆறாயிரத்தி ஐநூறு. அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயுமே பெட் தான் அடுக்கியிருக்கேன். இந்த இது இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்பி கொண்ட ஹைப்ரிட் பெட், மற்ற நார்மல் பெட் எல்லாமே இருக்குது. ப்ரைஸ்ல இருந்து நான் ஸ்டார்ட்
இதுதான் முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னால் முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா த்ரீ ஒன் ஒன் சோஃபா முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் எடுக்கலாம் மாதிரி ஒரு சோஃபா.
முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூறு.
இந்த ப்ரைஸுக்கு ஒரு இடம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ரைட் ரைட்.
உண்மையான கதை அதுதான். சோஜி வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போடுறோம் நாங்கள். ஷோரூம் ப்ரைஸ் வந்து இப்போ முதல் ஒன்று இருபத்தி மூணு போனது, இப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம், ஒன்று பத்து போகுது. அஞ்சில் அடிக்கிறது இது வந்து மேலே வந்து ஓ
ஒன்று பத்து. இது என்ன மரம்? முதிரையா? மலைவேம்பு. மலைவேம்பு மரம் நல்ல அந்த சைனிங்காயும் இருக்குது.
ஃபினிஷிங்.
இது
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ கொம்போ ஆஃபர் கொஞ்சம் போட்டிருக்கோம்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்போ ஆஃபர் ஒன்று வச்சிருக்கணும்.
ஆ
அயன் பாக்ஸ், மற்றது கேஸ் அடுப்பு, ஒரு டிவி, ப்ரெஷர் குக்கர், இது எல்லாமே சேர்த்து
மற்ற ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று வரும், ஒரு கெட்டில் வரும். கெட்டில் காணையில் கெட்டில் வைப்போம், கெட்டில் ஒன்று வரும்.
கெட்டில் ஒன்று வருமா? ரைட்.
நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கூட மூவாயிரம் சாமான் சொன்னால் இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரிவில் கட்டில் எடுக்கல அவரோட உண்மையிலே நல்ல மலிவாக போட்டிருக்கோம் நாங்கள்.
ஆ அங்கே இருக்குது, அந்த இருக்குது. ஆ வெளியெல்லாம் வாங்க போனால் நாற்பதாயிரம் அப்படி வருமா?
வழியான்னு சொன்னால் நாற்பத்தி மூவாயிரம் ரூபா அப்படி தான் தரணும் நம்மளா. ஓ
நாற்பதாயிரம் அப்படி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரம்னு சொல்லலாம்.
ஆ
என்ன ஆ
இது வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கோம். இதுவும் ஒரு இடமே எடுக்கல இந்த ப்ரைஸுக்கு. த்ரீ டோரில் வந்து தொள்ளாயிரம் ரூபா, கீழே ரெண்டு லாட்ஜி வச்சு வரும்.
முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரமா? நடுவில் ஒரு கிளாஸ் வரும்
ஓ ஆனால் இந்த ப்ரைஸுக்கு ஒரு இடம் யாழ்ப்பாணத்தில் எடுக்கல நீங்கள். இந்த ப்ரைஸுக்கு இருபத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு இருக்குது, இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
இருக்கு. அதே
கண்ணாடியோட லாட்ஜி எல்லாம் வச்ச மாதிரி.
இருபத்தெட்டு அஞ்சூறுக்கும் அதுக்கும் என்னண்ணா டிஃப்ரெண்ட் இருக்குது?
அதில் தட்டு குறைவாக வரும், இது தட்டு கூட வரும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இதில் அதான் இப்போ நீங்கள் அது முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறாயிரம் வந்து வேறு வேறு கலரில் எடுக்கலாம். அதே மாதிரி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம் முந்நூறு பார்த்தோம்.
ஓ அதுவும் வரும்.
அதெல்லாம் வந்து இது நல்ல குவாலிட்டி பத்து வருஷம் வாரண்டி கொடுப்போம். அதுகள் எல்லாமே நல்ல மலிவாக தான் போட்டுருக்குது.
இல்லை மிக்சி ஐட்டம் மாதிரி பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு எத்தனை மணி மண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம் போல. என்ன கேஸ் அடுப்பு தான் ஃபுல்லாக ஸ்டோக்லேயும் இருக்குது.
கேஸ் அடுப்பு நல்ல ஸ்டொக் இருக்குது. மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் அடுப்புகள் நல்ல Start price.
மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ இதான் கொஞ்சம் இப்போ ரெண்டில் ஒரு சாமான் என்னென்னு சொன்னால் ப்ரோ முப்பத்தி ஓராயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு டெக்ஸோனிக்கிட்ட டிவி இருக்குது தனி எடுக்கிறேன்னு சொன்னால்.
ரைட் ஓகே.
கொம்போ ஆஃபர்னு சொன்னால் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
முப்பத்து ஆ
அதே மாதிரி சிங்கட வாஷிங் மிஷின் வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம் ஏழு செவன் கிலோ.
ஓ
அதே மாதிரி ஸ்டாண்ட் ஃபேன் ஐயாயிரத்தி அஞ்சூறு செஞ்சு கொடுப்போம் நீட்டாக.
கிறிஸ்மஸ் மட்டும்தான் இந்த சேலோ இல்லை அதுக்கு அப்புறம் இருக்குமா?
இல்லை கிறிஸ்மஸ் மட்டும் போடுற ஐடியா தான் இருக்குது இப்போ.
ஆ வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் சுண்ணாம் சந்தியிலேருந்து, அதாவது சுண்ணாம் சந்தியிலேருந்து மல்லாகம் போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் ஏன் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விஎஃப்டி ஃபர்னிச்சர்ஸ்ன்ற ஒரு கடை ஒன்று இருக்குது. அதாவது வீட்டுக்கு தேவையான கட்டிலாக இருக்கட்டும், அலுமாரி, கதவு, மெத்தைகள், மற்றது பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்புகள், அந்த மாதிரி பொருட்கள் விற்கிற கடைக்கு தான் வந்திருக்கிறோம். கிறிஸ்மஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தில் வாரதால் இங்கே பார்த்தீங்கன்னா இண்டையிலேருந்து சேல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டுனா அதை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக காட்டுவோம்னு வந்திருக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் எழுதி இருக்கு பேனரில் பண்டிகை கால மலிவு விற்பனை. இண்டையில இருந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிறிஸ்மஸும் கிட்ட வாரத்தால் சேல்ஸ் போடினா ஏற்கனவே போன ப்ரைஸை விட பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சேல்ஸ் இன்னுமே குறைச்சிருக்கணும் விலைகள். அதை தான் நான் ஃபுல்லாக காட்ட போகிறேன். உள்ளே போய் தொடர்ந்தும் கா ஓ இப்போ லேபிள் எல்லாம் கலட்டி மாற்றி கொண்டிருக்கணும், விலை குறைவாக மாற்றி கொண்டிருக்கணும்.
இன்றைக்கு புதுசாக ஒட்டி இருக்கேன் இப்போ வந்ததுக்கு.
அவரோடய நாங்கள் கதைச்சு கொள்வோம். கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. ஆக்களுமே பார்த்தீங்கன்னா வந்து கொண்டிருக்கணும். கடையை வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ண அப்புறம் நான் உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோ காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருட்களின் விலைகளையும் வந்து நாங்கள் பார்ப்போம். முதல்ல இந்த சோஃபா செட்லேருந்து ஆரம்பிப்போம். கதிரைகள் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாரும் ப்ரைஸ் தெரிஞ்சிருக்கும். நார்மலாக என்ன ப்ரைஸில் இருந்தா ஸ்டார்ட் ஆகுது கதிரையில்?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் கதிரேன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறுலேருந்து இருக்குது எங்கள்கிட்ட.
ஆயிரத்தி இருநூறுலேருந்து
இந்த இது வந்து தெரியும் ஆல்ரெடி ஆயிரத்தி போட்டிருக்கோம் நாங்கள். ஆயிரத்தி இருநூறுவா வரும் இது. இது இந்த இது வந்து ஃபினிஷில் வந்து ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா போடலாம்.
இருநூறு.
இது ஹை குவாலிட்டி.
அந்த ஹை குவாலிட்டி என்ன நல்ல
அந்த சேர் வந்து அது வந்து கொஞ்சம் குவாலிட்டியான சேர், டிசைன் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ
அது வந்து என்னென்னு சொன்னால் ஆயிரத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா போட்டுருக்கோம் அந்த கதிரை.
ஒரு
கொஞ்சம் ஹை ப்ரைஸ் தான் அது. ஆனால் அது இந்த லுக்கு ஏற்ற மாதிரி வரும் அது.
ஹை அது தெரியும் அந்த ப்ரைஸ். மற்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சோஃபா செட் இருக்குது. சோஃபா செட் என்ன ப்ரைஸில் இருந்து நான் ஸ்டார்ட்?
இதுதான் முக்கியமான விஷயம். என்னென்னு சொன்னால் முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா த்ரீ ஒன் ஒன் சோஃபா முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
முப்பத்தி மூணாயிரத்தி
யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் எடுக்கலாம் மாதிரி ஒரு சோஃபா. இந்த ப்ரைஸுக்கு ஒரு இடம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ரைட்.
உண்மையான கதை அதுதான். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதில் வேறு வேறு கலர்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது ஓ இதுக்கு புரண்டிகள் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு தருவோம்.
இப்போ இந்த இது இல்லை இல்லை வேறு
ஃபைவ் இயர்ஸ் புரண்டியெல்லாம் கொடுப்போம் நாங்கள்.
ஃபைவ் இயர் கிழிஞ்சா கிழிகிறதுக்கா இல்லாட்டி வேறு?
அதே மாதிரி ஓ கிழிஞ்ச ஃபிசிக்கல் டேமேஜ் நீங்கள் கஸ்டமராக நீங்களாக உதாண்ட கிழிச்சதுன்னா விட்டால் சரி, தையல் விடுறது மற்ற குசனாம விடுறது அதெல்லாம் செய்வோம் நாங்கள்.
ஆ ஆ ரைட் ஓகே.
மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வரும் இந்த சோஃபா. இது வந்து த்ரீ டூ ஒன் சோஃபா.
இந்த சோஃபா
இது நாங்கள் நார்மலாக விற்ற ப்ரைஸ் வந்து எழுபத்தொம்பது அஞ்சூறு அப்படி விற்றாங்க. இப்போ சேல்ஸுக்காண்டி போட்டு நாங்கள்.
எவ்வளோ இதுக்கு எவ்வளோ இப்போ டிஸ்கவுண்ட் வந்திருக்கு?
இது டென் இயர்ஸ் வாரண்டி வரும்போது இது வந்து நாங்கள் இப்போ ஒரு பதினையாயிரம் கிட்ட குறைச்சி போட்டிருக்கோம் இது.
பதினையாயிரம் டிஸ்கவுண்ட். இந்த சோஃபாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினையாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
ஓ
அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளேயும் நிறைய சோஃபா இருக்குது.
ஓ
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கேஸ் அடுப்பையும் பார்த்து கொண்டு போவோம் உள்ள.
சரி. கேஸ் அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுது. சரியா?
இது வந்து சில்வர்
டபுள் பர்னர் கேஸ் அடுப்பு ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோம். மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுது.
ஸ்டார்ட் ஆகுது
அதில் அதுக்கு அதுக்கேற்ற ஒரு குவாலிட்டி கேட்ட மாதிரி ஒரு மாதிரி வரும். அது கிளாஸ் பேர்னரும் வந்து கிளாஸ் அடுப்பும் வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுது.
ஆறாயிரத்தி ஐநூறு.
அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் கேஸ் அடுப்பு வந்து கொஞ்சம் பித்தளை பேர்னர் போட்டால் நல்லா குவாலிட்டியான அடுப்பு இது. இந்தியன் பேர்னர் வந்து என்ன தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு இடம் எடுக்க மாட்டீங்க.
இந்தியன்
இது வந்து குவாலிட்டியான அடுப்பு இது.
ஆ ரைட்.
இதுவும் வந்து ஒன் இயர் வாரண்டியோட கொடுக்குறோம் நாங்கள் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு. மற்றது அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஃபேன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம் இது. சரியா? இது வந்து ஐயாயிரத்தி அஞ்சூறுவா போட்டு கொடுக்குறோம். இதுக்கும் ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம்.
இது என்ன பிராண்ட்?
எலவேட்னு சொல்லி குவாலிட்டியான ஃபேன் தான்.
ஏலவேட் பிராண்ட். ரைட். இது இந்தியன் இல்லாட்டி ரைட் ஓகே.
இந்தியன் சைனா ஜாமான் தான் இது. இதுவும் ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு கொடுக்கலாம்.
கூடு மாதிரி இருக்கு. இது என்ன ப்ரைஸ் என்ன இப்போ ஊஞ்சல்?
இது இதா இது வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா போட்டிருக்கோம் ப்ரோ. இப்போ இதுவும் நல்ல மலிவாக தான் போட்டு கிடக்கு.
நாற்பத்தையாயிரம் ரூபாய். இது வந்து ஆ இது இந்த இது வந்து இதுவும் போல என்ன செம்பில் செய்ததா?
வித்தியாசமான மாடல் வந்து
இது பித்தளை
ரொம்ப அதை பற்றி டீட்டெயில் உண்மையிலே தெரியல என்னண்டு.
இது வந்து பின்னி இருக்கு உள்ள உள்ள ஒரு சோஃபா செட், அதாவது குஷன் ஒன்று வருமோ நாற்பத்தையாயிரம் என்ன?
ஆ இது சைனா இம்போர்ட் தான். இது
இது வேற வெளியில வாங்க போனால் என்ன ப்ரைஸில் என்ன வரும்?
நாற்பத்தையாயிரம் போட்டுருக்கோம். வெளியிலேண்டா எப்படி நார்மலாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் பெறும்.
ஐம்பதாயிரத்துக்கு மேலே.
மலிவாக தான், நல்ல மலிவாக தான் போட்டிருக்கோம் நாங்கள். அதான்
ஆ ரைட் ஓகே. அப்படியே வந்தீங்கன்னா நாங்கள் இஞ்சால போவோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கேமிங் சேர், மற்றது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சேர், இதுகள் எல்லாம் என்ன ப்ரைஸ் என்ன? இது
இதெல்லாம் வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படி ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது இதுகள்.
பதினெட்டு தொள்ளாயிரம். இது
அது இருபத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா போடலாம். பிஎஸ்டான மாடல்கள் அப்படி ஒரு நல்ல மலிவாக போட்டுருவா.
ஆ ரைட்டு.
வந்தீங்கன்னா பார்த்ததுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம், விலைகள் எடுத்துக்கொள்ளலாம்.
என்னமே குறைச்சி எடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட சின்ன பிள்ளைகள் படிக்கிற மாதிரி.
மற்ற பேபி டெஸ்க் எல்லாம் இருக்குது, அது ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா ஃபோல்டபுள் அது.
ஆ இது
மற்றது இது இருக்குது, இந்த இது இருக்குது ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம். இதெல்லாம் வழியால் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, எண்ணாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி தான் எடுப்பீங்க.
ஏழாயிரத்தி
அப்படி ஒவ்வொரு கலர்ஸில் செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படி இங்கே வந்தால் ஃப்ரிட்ஜ் இருக்கு என்ன சிசில்ன்ற
ஆ ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் வந்து உள்ளுக்கையும் பார்க்கலாம். அப்படியே வாங்க, உள்ளுக்கு வாங்க போவோம்.
டைனிங் டேபிள் இருக்குது. ஒரு ஒரு கணக்கான டைனிங் டேபிள் என்ன சின்ன பட்.
இது வந்து குவாலிட்டியானது. இதெல்லாம் இங்கே அடிக்கிறார், கிளிநொச்சியில் அடிக்கிறார்கள்.
இது என்ன மரம்? முதிரையா?
இது வந்து மேலே வந்தது.
மலைவேம்பு.
ஓ
மலைவேம்பு மரம் நல்ல அந்த சைனிங்காயும் இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னா இதுன்ற ப்ரைஸ் என்ன?
ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபா வரும். இது
எழுபத்தெட்டாயிரம். நாலு சேரும் ஒரு டேபிளுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இது மலைவேம்பில் செய்தது
இது வந்து ஒவ்வொரு குவாலிட்டி கேட்ட மாதிரி. இது வந்து இஞ்சத்தியானதோட கொஞ்சம் ஸ்ட்ராங் கூட. இதுவே முரட்டுவாவிலேருந்து வரதுன்னு சொன்னால் அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் இதெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட்.
அப்படி வேறு
அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேபிள் ஐட்டம் தான் இருக்குது.
இந்தியாவில் இருக்குது. அப்படி கட்டிலும் இருக்குது. அப்படி எங்கால
அப்படியே இதில் வந்தோம்னா இதுலேயும் ஒரு த்ரீ என்ன
இது ரிபிள் கட்டில் வந்து தேக்கு கட்டில், முரட்டுவா தேக்கு கட்டில் இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடமே இருக்கலாம். இது இந்த ப்ரைஸ் இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டில், ரிபிள் கட்டில் நல்ல குவாலிட்டி.
இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இந்த ட்ரிபிள் கட்டில் பார்த்தீங்கன்னா.
இதான் கொஞ்சம் கூட ரெண்டிங்கில் ஓடுற இது எங்கட கடையில் கூட மூவாயிரம் சாமான் சொன்னால் இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ரிபிள் கட்டில் எடுக்கல அவரோட உண்மையிலேயே நல்ல மலிவாக போட்டிருக்கோம் நாங்கள்.
ஆ ஆ வெளியெல்லாம் வாங்க போனால் நாற்பதாயிரம் அப்படி வருமா?
வெளியேன்னு சொன்னால் நாற்பத்தி மூவாயிரம் ரூபா அப்படி தான் தரணும் நம்மளா. ஓ
நாற்பதாயிரம் அப்படி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரம்னு சொல்லலாம்.
ஆ
என்ன இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வெரைட்டியான கட்டில்கள் உள்ளேயும் இருக்குது.
ஆ ஒவ்வொரு கலர்களில் இருக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா ஆர்பி கொண்ட பெட்டும் இருக்குது. என்ன ஆர்பி ஹைப்ரிட் பெட்
ஆர்பிகோட மெட்ரஸ் இருக்குதோ, ஆர்பிகோட மெட்ரஸ் இருக்குது, ஹைப்ரிட் மெட்ரஸ்ன்னு சொல்லி இதெல்லாம் வந்து பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கோம் டபுள் சைஸ். அப்படியே ரிபிள்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம். இது ட்ரிபிளா டபுளா?
இது ரிபிள் சைஸ், இதில் டபுள் தரலாம் உங்களுக்கு. டபுள் வந்து அங்கால அடக்கு அப்படியே.
ஆ இது டபுளா?
ஆ அப்படி இதெல்லாம் ஊர்த்தக்குகள் அப்படி ஊர் மரங்கள் ஃபுல்லாக இங்கே கிளிநொச்சி சைடு இஞ்சால அடிக்கிற காட்டில் ஃபுல்லாகவே எல்லாமே நல்ல குவாலிட்டியானது.
கிளிநொச்சி சைடில் செய்கிறதா? ரைட் ரைட்.
மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இந்த த்ரீ டோர் அலமாரி இருக்குது. இது இது வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கோம். இதுவும் ஒரு இடமே எடுக்கல இந்த ப்ரைஸுக்கு. த்ரீ டோரில் வந்து தொள்ளாயிரம் ரூபா, கீழே ரெண்டு லாட்ஜி வச்சு வரும்.
முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரமா? நடுவில் ஒரு கிளாஸ் வரும்.
ஓ ஆனால் இந்த ப்ரைஸுக்கு ஒரு இடம் யாழ்ப்பாணத்தில் எடுக்கல நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு. அதே மாதிரி இதுலேயே ஃபுல்லாக தட்டு தரண்டாலும் தருவோம்.
நடுவில் ஒரு
அது நாற்பத்தி ஒன்று தொள்ளாயிரம் தரும். அது இதில் ஃபுல்லாக தட்டு வாரதுன்னு சொன்னால்
இது ஆ ரைட் ரைட். இதுலேயே ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ட்ராக் ட்ராக்காக இருக்குது. இது நாற்பத்தொன்று
நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மூன்று வார மாதிரி ஃபுல்லாக தட்டு, கீழே ரெண்டு லாட்ஜி வரும்.
அடா
இது தட்டுலாம் ஹேங்கிங் ஓட வாரம்னு சொன்னால் உங்களுக்கு முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு வரும்.
முப்பத்தொம்பது தொள்ளாயிரம். அப்படியே இதுலேயே நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இந்தியாலையும் இருக்குது.
ஓ
இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டில்கள் ஃபுல்லாயுமே மேலே கிளிநொச்சி சைட்லேருந்து வர என்ன
ஓ வேம்பு தேக்கு முதிரை அப்படி எல்லா.
நீங்களே செய்து எடுக்கிறதா இல்லை
ஓ இது எங்களுக்கு வந்து சொல்லி பெட்டிக்கொள்கிற ஒரு ஆளை வச்சு செய்கிறாங்களா அதுக்கேற்ற மாதிரியோ.
தச்சன் மாதிரி? ஆ நீங்களே கட்டில் செய்து கொடுக்குறது.
அப்படியே சிங்கிள் சீட் அது அந்த முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாயின்னு சோஃபா.
இது என்னண்ணா சிங்கிள் சிங்கிள் சேரோ?
அதில் சிங்கிள் சீட் ஒன்று.
ஆ ரைட் ரைட்.
மற்றது இஞ்சால இருபதனாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கே மெலமைன் போர்டில் அலுமாரி ஸ்டார்ட் பண்ணுது.
என்ன போர்டுன்னு சொல்கிறது?
மெலமைன்
இல்லை மைனா,
இது இருபதனாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கே ஸ்டார்ட் பண்ணுது. இது
இது ஒரு ஒரு சின்னாகல் கபர்ட் மாதிரி என்ன
ஆ சின்ன பெரிய ஆட்களும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி தான். அஞ்சடி கபர்ட் தான் இது. அப்படி இஞ்சாலையும் இருக்குது ப்ரோ. அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்
ஃபுல்லாகவே இந்தியாவிலே நிறைய ஃபுல்லாக கபர்ட் தான் இருக்குது. அதே
இருபத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு இருக்குது, இருபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. கண்ணாடியோட லாட்ஜி எல்லாம் வச்ச மாதிரி.
இருபத்தெட்டு அஞ்சூறுக்கும் அதுக்கும் என்னண்ணா டிஃப்ரெண்ட் இருக்குது?
அதில் தட்டு குறைவாக வரும், இது இவ்வளோ தட்டு கூட வரும்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
இதில் வந்து ஒரு லாட்ஜியும் வரும் அதில். அப்படியே
சார்ஜிங் வருமா? அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாயுமே பெட் தான் அடுக்கியிருக்கேன். இந்த இதில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்பி கொண்ட ஹைப்ரிட் பெட், மற்ற நார்மல் பெட் எல்லாமே இருக்குது. இந்த கடை ஃபுல்லாயுமே இந்த பெட்டுகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கபேர்டும் இருக்குது. மேலே ரூமுக்குள்ள ஒரு சைடில் வைக்கக்கூடிய மாதிரி கபேர்டுகள் இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயும் கபேர்டு இருக்குது. சோஃபா செட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த அவர் சொன்னார் வழியில் முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு எடுக்கக்கூடிய மாதிரி சோஃபா செட் எல்லாம் இதில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த விலையில தான் இருக்குது. இது கொஞ்சம் ஹைப்ரிட் ஆனது என்ன இந்த சோஃபா செட் பார்த்தீங்கன்னா
ஓ எல்லாம் நல்லா இதுக்கு எலும்பு எனக்கு எலும்பு மனம் வருது இல்லை, அப்படியே இருக்க சொல்லியே இருக்கு.
நல்ல கலராயும் இருக்குது. என்ன அந்த ப்ரௌன் மெரூன் கலர்லையும் நாங்கள் வந்து வேணுன விரும்பின கலரில் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவை
இங்கே நிறைய இருக்கு, எல்லாத்துக்குமே வெரைட்டி கூட கூட தான். ஒன்று ரெண்டு இல்லை, இங்கே நிறைய இருக்கு.
மேலேயுமே பார்த்தீங்கன்னா சோஃபா செட் இருக்குது. அவை நம்ம சோவுக்கு வைக்கல, இதுகள் வந்து சேல் ஆனால் தான் அதை வந்து சோவுக்கு எடுப்பினோம். இதில் அலுமாரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கலர்லையுமே இருக்குது. இந்த
அலுமாரிலையுமே ஒன்று ரெண்டு இல்லை, இப்போ எக்கச்சக்கம் இருக்கு. என்ன
எக்கச்சக்கமாக ஒரு நாற்பது ஐம்பது அலுமாரிக்கு மேலே இருக்குது. வந்தால் நாங்கள் உங்களை விரும்பினதை பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் அலுமாரி. இந்த இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் அலுமாரி தான் இருக்குது. ஆ இதில் அந்த ஹேங்கர் பண்ணி விடுற மாதிரி என்ன மேலே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஹேங்கர் பண்ணி விடலாம், ப மற்ற சைடெல்லாம் அடுக்கி வச்சுக்கொள்ளும்.
ம் லாட்சி எல்லாம் இருக்குது, நீங்கள் காசுகள் ஒழிச்சு வைக்கலாம்.
ம் எப்படியும் காசு ஒழிச்சு வைக்கிறது நாங்கள் அலுமாரிக்கே இல்லை.
சொன்னாச்சு முப்பத்தி மூணு அஞ்சூறுக்கு முந்நூறு பார்த்து நீங்கள்.
முன்னுக்கு பார்த்துறாங்க. இதுகள் வந்து கொஞ்சம் ஹைப்ரிட்டான மாதிரி இருக்குது, என்ன கொஞ்சம் லுக்கானதாயும்.
அதே மாதிரி இது கொஞ்சம் ஹைப்ரிட் சோஃபாக்கள், கொஞ்சம் குவாலிட்டியான சோஃபாக்கள் இதுகள்.
ம்
இதெல்லாம் ஷோரூம் ப்ரைஸ் எல்லாம் தொண்ணூற்றி எட்டு அப்படி போகும். இது இதெல்லாம் நாங்கள் சேல்ஸுக்காண்டி அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் போட்டிருக்கோம். சோஃபா வந்து நேராக பார்த்தா தான் இந்த வீடியோன்ற இதுக்கு வந்து குவாலிட்டி விளங்காது.
அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம்
நேராக வந்து பார்த்துச்சுன்னு மட்டும் சொன்னால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
மேலேயா இருக்கும். அடுத்தது
மற்றது இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ டூ ஒன். இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட் ஆடுறது கொஞ்சம் குவாலிட்டியான சோஃபா.
த்ரீ டூ ஒன்.
இது புக் சோஃபாவிலே கொஞ்சம் குவாலிட்டியானது.
பெண்டான்னு சொல்கிறது இங்கே தெரியும், ஸ்ரீலங்கன் கம்பெனி.
ஸ்ரீலங்கன்ற இது சிங்கர் இதுதான் சிங்கர் சிங்கரை கொடுக்குறது கம்பெனி தான் இது.
ஆ ஆ ரைட் ஓகே.
இது வந்து சொன்னீங்க இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா போடுறோம். இது த்ரீ டூ ஒன் ஐம்பத்தி மூவாயிரம் த்ரீ டூ ஒன் புக் sofa கொஞ்சம் குவாலிட்டியானது.
ஐம்பத்தி மூவாயிரம் த்ரீ டூ ஒன்னா. இதுக்கு வந்து நடுவில் எதுவுமே வரும் அந்த ஆ இங்கேயே இருக்காம், அதுவும் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
கொஃபி டேபிள் வந்து அடிஷனலாக வேண்டும், நீங்கள் தேவைப்பட்டால் வேணாம், செப்பரேட்டாக வேணலாம். நீங்கள் அது உங்கள்கிட்ட இருக்குது.
Right okay.
மற்ற இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இது தொள்ளாயிரம் ரூபா.
ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான தண்ணி வட்டாலும் நிற்காது.
மற்றது கொஞ்சம் வித்தியாசமான கலரில் அதானேப்பா நீங்கள் அது முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறாயிரம் வந்து வேறு வேறு கலரில் எடுக்கலாம். அதே மாதிரி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரம் முந்நூறு பார்த்தோம்.
ஓ அதுவும் வரும்
அதெல்லாம் வந்து இது நல்ல குவாலிட்டி. மற்ற பத்து வருஷம் வாரண்டி கொடுப்போம் அதுகளுக்கு.
பத்து. இதுகளுக்கு அஞ்சு வருஷம் வரும், ஃபைவ் இயர்ஸ் வரும்.
இதுகளுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுப்போம். இதுவும் வந்து முப்பத்தி மூணு அஞ்சூறு தான்.
முப்பத்தி மூணு அஞ்சூறு.
இது வேறு கலர் உண்டு. அதில்
ரைட், ஓகே. அப்படி நாங்கள் இதால் இந்தியாவில் ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா பெட்டுகள்லாம் இருக்குது.
ஃபுல்லாக மெட்ரஸ் இருக்குது.
கடை ஃபுல்லாயுமே மறைச்சி பெட் தான் இருக்குது.
ம்
இதால் ரைட். இதில் இருக்கிற சோஃபா செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை குவாலிட்டியானதாக இருக்குது. இதுகளில் ப்ரைஸ் என்ன நார்மலாக இங்கே?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் ஷோரூம் ப்ரைஸ்னு சொன்னால் ஒன்று பத்து வரும் ப்ரோ. இப்போ இது வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இப்போ சேல்ஸுக்காண்டி குறைச்சி எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கோம்.
ஒன்று பத்து
அது ஆ கொஞ்சம் லக்ஸரி சோஃபாக்கள், குவாலிட்டியான சோஃபாக்கள், பிராண்டட் சோஃபான்னு சொல்லலாமோ.
எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வேண்டா தொண்ணூறாயிரம் வேண்டாம். ஓ அதான் இது என்ன லக்ஸரியான சோஃபா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல
இது வந்து இதுவும் ஒரு வித்தியாசமான கலர் ஒன்று தான். இது என்ன என்னென்னு சொன்னால் இது வந்து வெல்வெட்.
இது என்ன மெட்டீரியல் என்ன மாதிரி என்ன வெல்வெட்டா?
இது வெல்வெட் ஹை குவாலிட்டி இது துணி ஹைபிரிட் வந்தது.
அரே ஆ இந்த இதுகளுக்கு எல்லாமே இந்த மரத்தில் செய்த இது வச்சிருக்கணும்.
ஆ
என்ன பிளாஸ்டிக்கா?
நேராக வந்து பார்க்க அந்த வியூ விளங்கும். இது இது வந்து எழுபத்தி ஒன்பது போட்டிருக்கோம். இது வந்து இதெல்லாம் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா ஷோரூம் ப்ரைஸுகள். இது வந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபா போட்டிருக்கோம்.
தொண்ணூற்றெட்டாயிரம் ஷோரூம் ப்ரைஸ்.
இந்த இந்த சோஃபா இது வந்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபா போட்டிருக்கோம்.
இது த்ரீ ஒன் ஒன்.
இதெல்லாம் நல்ல குவாலிட்டியான குசனம் கூட. இதெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு குவாலிட்டியில் எடுக்கலாம்.
வா, ஒரு பெரிய ஒரு மன்னன் இது மாதிரி இருக்க மாதிரி இருக்கா.
ஓ அப்படிதான் இங்கே பெரிய நல்ல அகல சகலமயம் இருக்கும். கொஞ்சம் முடமானாக்களும் இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அப்படியே க்ரீன் கலரில் ஒரு சோஃபாஸ் ஒன்று இருக்குது. இது வந்து இந்த என்ன சொல்கிறோம்
இது ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா ப்ரோ. இப்போ அது இன்னும் குறைச்சி ஒன்று பத்தொம்பது போட்டிருக்கோம். இப்போ ஒன்று பத்தொம்பது திருப்பி போட்டிருக்கோம் குறைச்சி.
ஒன்று பத்தொன்பதா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா செட் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம். இதுலேயே டிவி ஐட்டம் இருக்குது.
டிவி ஐட்டங்கள் இருக்குது. இப்போ டிவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபான்ஸ் இந்த டிவி இருக்குது எங்கள்கிட்ட. இது வந்து முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரம் வந்து ஒரு இடம் எடுக்க மாட்டீங்க.
அபான்ஸ்
ஒன் இயர் டூ இயர் வாரண்டியோட வரும்.
எத்தனை இன்ச் டிவினா
இதுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரம் இது. மற்ற டெக்ஸ்டோனிக்கிட்ட டிவி இருக்குது முப்பத்தி ஒன்று அஞ்சூறு போட்டிருக்கோம்.
ரெண்டு பிராண்டுமே தானே நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது?
சரி இல்லை எல்ஜி சாம்சங் தேவையான சாமான்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுகளுக்கெல்லாமே ஆ சோஃபா செட்டுமே நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி.
அவைக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எடுத்து கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ரைட் ஓகே.
மற்ற மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ கொம்போ ஆஃபர் கொஞ்சம் போட்டிருக்கோம்.
ஆ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொம்போ ஆஃபர் ஒன்று வச்சிருக்கணும்.
ஆ
அயன் பாக்ஸ், மற்றது கேஸ் அடுப்பு, ஒரு டிவி, ப்ரெஷர் குக்கர், ஆ இது எல்லாமே சேர்த்து
மற்ற ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று வரும், ஒரு கெட்டில் வரும். கெட்டில் காணையில் கெட்டில் வைப்போம், கெட்டில் ஒன்று வரும் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
கெட்டில் ஒன்று வருமா? ரைட். ஆ அங்கே இருக்குது, அந்த இருக்குது.
சரியா? அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இருக்குது. சிங்கட வாஷிங் மிஷின் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட வாரது, எழுபது செவன்ஜி கிலோ வாரது. இது வந்து ஒரு மெட்ரஸ் ஒன்று வரும், மற்ற ஒரு ஸ்டாண்ட் வேன் உண்டு, மற்ற ஒரு கெட்டில் ஒன்று வரும், ஒரு மொஸ்கிட்டோ பேட் ஒன்று வரும், ஒரு ஹோம் ஹேங்கர் ஒன்றும் வரும்.
ஆ ரைட் ஓகே.
அது இப்போ இடையில காணாம போயிட்டு
அவ்வளோ சேர்த்து என்ன விலை?
எண்பத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா அது.
ஆமா, நல்ல மலிவு.
எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு. நாங்கள் அந்த இது இது வாங்கக்கூடிய காசுக்கே வாங்கி
இது ஷோரூம் ப்ரைஸ் வந்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபா. அதே ப்ரைஸ்லேருந்து கொஞ்சம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கழிச்சு இந்த ப்ரைஸை நாங்கள் இதையும் சேர்த்து அந்த அதையும் கொடுத்து இதுன்றோம்.
இவ்வளோ சாமானையும் சேர்த்து எண்பத்தி நாலாயிரத்தி
இப்ப மலிஞ்சிருக்கும்.
ஆ இதான் அந்த ஹோம் ஹேங்கரை.
ஆ, இப்ப மலிஞ்சிருக்கும்
எண்பத்தையாயிரமா? Right okay.
இது இப்போ மலிஞ்சிருக்கண்டில் ஆஃபர் போட்டிருக்கோம் நாங்கள் போட்டிருக்கோம் அந்த அளவு.
நத்தார் சேல் என்னைக்கு தானோ ஸ்டார்ட் ஆகுது?
இப்போ எந்த ஸ்டார்ட் ஆகிட்டு ஸ்டார்ட் ஆகிட்டோ.
இப்போ இந்த ஸ்டார்ட் ஆகிட்டு உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ இதை பார்த்தீங்கன்னா
அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் மூன்று கொம்போ ஆஃபர் மாதிரி இருக்குது. இந்த இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது.
ஃப்ரிட்ஜுக்கும் இருக்குது அப்படி ஒரு கொம்போ செட் ஆஃபர் உண்டு.
மற்றது இது என்னது
இது வந்து அபான்ஸுன்ற ஃப்ரிட்ஜ் ப்ரோ. இது இது வந்து பிளேண்டர் ஒன்று கொடுக்குறோம். அபான்ஸ் ஃப்ரிட்ஜுக்கு தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஒரு பிளேண்டர் ஒன்று கொடுக்குறோம்.
பிளெண்டரா?
மற்ற ஒரு ஃப்ரை ஃபேன் ஒன்று கொடுக்குறோம்.
ஸோ
கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ப்ரெஷர் குக்கர் ஒன்று வரும், அங்கால ஒரு ஹெட்டில் ஒன்று வரும், இன்னொரு ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்றும் வரும்.
மற்றது கேத்தில் ஒன்று,
இதுக்கு ஆ தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஸ்டாண்ட் ஃபேனா, இது எல்லாமே சேர்த்து தொண்ணூற்றொம்பதாயிரம். தொண்ணூற்றி
ஸ்டாண்ட் ஃபேனும் வரும் இதுக்கு. ஸ்டாண்ட் ஃபேன் இதில் இல்லைன்னு யோசிச்சாங்க கொஞ்சம் வீடு.
இந்த ஃப்ரிட்ஜ் வாங்குற காசுக்கே நாங்கள் இந்த இதெல்லாமே எடுத்து சேர்த்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னா இதோட சேர்த்து ஒரு அஞ்சு சாம் டென் இயர்ஸ் வாரண்டி, அபான்ஸ் வாரண்டியா
ம் அதான் டென் இயர்ஸ் வாரண்டியும் இருக்குது மற்ற ஃப்ரிட்ஜுக்கு. ஓ ஓ மற்றது இதே மாதிரி என்ன விஷயம்னு சொன்னால் அபான்ஸில் மிஷின் போடுறோம். இப்போ ஷோரூம் ப்ரைஸ் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா போகுது இப்போ ஆஃபர் ப்ரைஸு. நாங்கள் போடுறோம்னு சொன்னால் தனியாக மிஷின் எடுக்கணும்னு சொன்னால் அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம் இப்போ நாங்கள்.
அறுபத்தொம்பது. Right, okay. அபான்ஸ் இதுൻ്റെ வாரண்டி எத்தனை?
ஓ டென் இயர்ஸ் வரும் ட்ரம்முக்கு, ஃபைவ் இயர்ஸ் ஃபுல் வாரண்டி வரும்.
டென் இயர்ஸ் வாரண்டி,
இது வந்து அறுபத்தொம்பது தொள்ளாயிரம் போட்டிருக்கோம் இப்போ ஏழு தசம் அஞ்சு கிலோ.
அறுபத்தொம்பது தொள்ளாயிரம்.
அதே மாதிரி சிங்கர் டைம் வந்து உங்களுக்கு தனியாக எடுக்கணும்னு சொன்னாலும் அறுபத்தொம்பது தொள்ளாயிரம் போட்டு தரலாம்.
சிங்கர் டைம் இருக்கா உங்கள்கிட்ட?
ம் சிங்கர் டைம் இருக்குது. அதில் பார்த்தீங்க அது அந்த கும்போ பேக்கேஜ் இல்லாமல் நீங்கள் தனியாக எடுக்கிறேன்டாலும் ஓ கொம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்குறோம்.
ஆ, இதில் இப்போ அந்த மூண்டும் தான் இப்போ கொம்போ ஆஃபர் மாதிரி கொடுக்குறீங்க என்ன? மூன்று செட்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. மூன்றுக்குமே என்ன திங்ஸ் வந்து ரெண்டு சாமான் இல்லைன்னு சொன்னீங்க, என்ன இருக்குது?
இதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று வரும்.
ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று இல்லை. மூன்றுமே பார்த்தீங்கன்னா மூன்று விலையில் மூன்று கொம்போ ஆஃபர் போகுது. நீங்கள் இப்போ வீட்டுக்கு தேவையாண்டா அந்த மூண்டையுமே வந்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
என்ன புது வீடுகள் கட்டுறேன்டா ஓகேயா இருக்கும். என்ன மூணு
கொஞ்சம் லாபம் இப்படி இல்லாத சாமான் எடுக்க இல்லை, இல்லாதபடி எடுத்தால் கொஞ்சம் அப்படியே ஃபுல்லாக வரைக்கும் உங்களுக்கு லாபமாக இருக்கும்.
லா லாபமாக இருக்கும்.
இல்லாட்டி தனியாக உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் எடுக்கணும்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸையும் நாங்கள் குறை தருவோம். அதுக்கேற்ற மாதிரி வந்தால் காய்ச்சி பேசி செய்யலாம், பிரச்சனை இல்லை.
இது என்னென்னா சோஃபா செட்டுன்ற கவரா?
இது மெட்ரஸ் கவர்கள் அதெல்லாம் அப்படியே ஃபுல் செட்டுகள் இருக்குது.
ஆ
இந்தியாலையும் பார்த்தா ஃப்ரிட்ஜுகள் இருக்குது ப்ரோ. அப்படியே
ஆ இந்தியாலையுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுகள் இருக்குதா?
இனோவெக்ஸில் ஸ்டார்ட் பண்ணது எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கோம். ஓ மற்றது அதே மாதிரி சிசில் இன்வெர்டர் வந்து எண்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்குமே ten years warranty தானே என்னண்ணா?
ten years வாரண்டி வரும். மற்றது நீட்டான வாரண்டி சர்வீஸ் வந்து நீட்டாக செய்வோம் நாங்கள்.
ஆ ரைட், ஓகே.
அதே மாதிரி சிங்கத்தை எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம் சிசில்ட ஃப்ரிட்ஜ் இன்வெர்டர் இல்லை ட்ரை கூல் வந்து ஓ எண்பத்தையாயிரம் ரூபாய் வைக்கலாம்.
எண்பத்தையாயிரம்.
ஷோரூம் ப்ரைஸாக கூட, ஆனால் வாரண்டியெல்லாம் நீட்டாக செய்வோம் நாங்கள். இதில் வேறு கலர் எடுக்கலாம், அப்படி சில்வர் கலர்கள் அப்படியெல்லாம் தேவையான கலர் எடுத்துக்கொள்ளலாம். பட் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சோஜி மிஷின் இது. இப்போ இதெல்லாம்
சக்தி என்ன ப்ரைஸ் வாங்கினீங்க?
சோஜி என்ன விலை என்ன?
சோஜி வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போடுறோம் நாங்கள்.
நாங்கள் ஒன்று இருபது வாங்கினோம்.
ஷோரூம் ப்ரைஸ் வந்து இப்போ முதல் ஒன்று இருபத்தி மூணு போனது இப்போ ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஒன்று பத்து போகுது.
ஒன்று பத்து போகுது. இங்கே உங்கள்கிட்ட பத்தாயிரம் டிஸ்கவுண்ட் போகுது.
ஓ இப்போ நாங்கள் வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டிருக்கோம்.
என்ன சோஜி?
ஓ ஷோரூம் ப்ரைஸ் இப்போயுமே அப்படி தான் போயிட்டு இருக்கு. நாங்கள் குறைச்சி போட்டிருக்கோம் அந்த தான்.
ஆ ஷோரூம் ப்ரைஸை விட
அதில் இந்த டிஜிட்டல் இதெல்லாம் வந்திருக்கு என்ன?
ஃபுல் டிஜிட்டல் லாஸ்ட் பர்சன் தான் அது.
ஆ ஷோரூம் ப்ரைஸை விட டென் தௌசண்ட் டிஸ்கவுண்ட் போகுது இந்த சொஜின்டே.
ஓ ம் டென் தௌசண்டில் பதினாலாயிரம் ரூபாய்க்கிட்ட குறையுது.
அது ஆ ரைட், ஓகே. பதினாலாயிரம்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள்.
கிளாஸ் டைனிங் டேபிள் இருக்குது. நாலு கதிரை போட்டு வர மாதிரி நாலு கதிரை போட்டு வரும் இதுக்கு. அதனால் அது அந்த அதில் போட்டிருக்க மாதிரி கதிரை.
ஆ ஆ அப்படி கதிர.
இது நாலு கதிரை போட்டு தனி பிளாக்லையும் வேறு கலர்லையும் எடுக்கலாம் நீங்கள். முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் இது போட்டிருக்கோம் இது.
ரைட்.
மற்றது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதே இது ஆறு கதிரை போட்டு வரதை வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போட்டுடலாம் இப்போ.
பா
சரி, அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓ அதுக்கு அது கிளிநொச்சியில் அடிக்கிற
அந்த அழகான ஒரு பெரிய மேசையும் இருக்கு. என்ன
அதில் பிர பாரத்தை பார்க்க பயமா கிடக்கு, தூக்கவே இல்லாது.
முதிரை தூக்க மாட்டேங்க, தூக்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் வேணும்.
ஓ ரெண்டு மூணு பேர் வேணும் என்ன?
அது அப்படி இதுக்கு ஆறு கதிரை போட்டு வரும்.
சரியானது. ஆறு கதிரையுமே மரத்தில் செய்தா இல்லை ப்ளஸ் மரத்தில் செய்த?
மரத்தில் செஞ்சதான் கதிரை இப்போ இல்லை வேற ஒன்று ப்ரோ. அது இந்த ப்ரைஸோ.
ஆ அதோட சேர்த்து தான் இந்த ப்ரைஸ். Right, okay.
ம் மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு ஹை ரேட்டை பிரிச்சிருக்குது. அப்படி எல்ஜியில் இருக்குது ஒரு லட்சத்தி முப்பத்தி இது இருநூற்றி அறுபது லிட்டர் எல்ஜியில்.
இது என்ன எத்தனை லிட்டர் அண்ணா இது?
ஓ ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா போடலாம் இப்போ இது.
ஆ ரைட், ஓகே. இருநூற்றி அறுபது லிட்டர், ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம். இதில்
ஓ அதே மாதிரி ஹெட்டில் எல்லாம் இருக்குது ப்ரோ. இப்போ ஹெட்டில் நல்ல மலிவாக போட்டிருக்கோம் நாங்கள். அயன் பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை அயன் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம் இப்போ நாங்கள்.
மே
இதெல்லாம் வந்து இதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம்.
ஆ
மற்ற ஹெட்டில் இருக்குது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கோம். இப்படி அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இப்படி அடுக்கி வச்சு ஓ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா போடுறோம் நாங்கள் ஹெட்டில் எல்லாம் ஒன்றரை மட்டும்.
ஃபுல்லாக மேலேயுமே இருக்குது. என்ன பொருள் ஒன்றில் விட்டுடுங்க.
அதே மாதிரி ரைஸ் குக்கர் இருக்குது. ரைஸ் குக்கர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை மட்டும் வந்து இருக்குது. ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுது எங்கள்கிட்ட ஒன் இயர் வாரண்டியோட மேலே. இதில் பார்த்தீங்கன்னா டாப் சோனிக்கிட்ட பிராண்ட் இருக்குது.
அது எந்த பிராண்ட்? உஷா பிராண்டு. ஆ எல்லா பிராண்ட்லேயுமே இருக்குது என்ன ரைஸ் குக்கர்.
மற்ற பிகன் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டுகள் இருக்குது.
Right, okay okay.
இப்படி எல்லாமே நல்ல மலிவாக தான் போட்டுருக்குது.
அப்படியே கீ கீழே மிக்சி ஐட்டம் மற்றது பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு எத்தனை மணி மண்டாலே எடுத்துக்கொள்ளலாம் போல். என்ன கேஸ் அடுப்பு தான் ஃபுல்லாக ஸ்டோக்லேயும் இருக்குது.
கேஸ் அடுப்பு நல்ல ஸ்டோக் இருக்குது. மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் அடுப்புகள் நல்லா Start price.
மூவாயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ
Right, okay. இதுவெல்லாம் என்ன மாதிரி என்ன கிரைண்டர்
சாரி இதெல்லாம் வந்து இருக்குது எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படி எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா அப்படி அதில் எந்த ஒரு ஸ்டார்ட் பண்ணது இந்தியன் ஃபுல்லாகவே இந்தியன் மிக்சர் கிரைண்டர் ஃபுல்லாகவே ஒன் இயர் வாரண்டியோட வரும் ப்ரோ.
அதில் ஸ்டார்ட் ஆ?
இதெல்லாம்
ஆ ஓகே. நாங்கள் அப்படியே மேலாங்கால Pillow, ceiling fan.
சீலிங் ஃபேன் என்ன?
Ceiling fan எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபா போடுறோம். இப்போ க கவேல்ஸில் ஃபேனுகள் எல்லாமே வந்து ஒன் டு ஒன் வாரண்டியோட வரதா?
இது ரிமோட் ஃபேனா இல்லை ரிமோட் ஃபேன் ரிமோட் ஃபேனா இல்லாட்டி
இல்லை இல்லை சீலிங் ஃபேன் மேலே ரிமோட் இல்லை, சும்மா நம்ம மேனுவலாக இதில் பாவிக்கிற மாதிரி.
ஆ மேனுவலாக பாவிக்கிற மாதிரி நார்மலாக பாவிக்கிறேன்.
சீலிங் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்பதாயிரம் ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். ரிச் பவரோட வந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு சீலிங் ஃபேன் கொடுக்கும்.
ஆ
அதெல்லாம் வெளியால் எடுக்கல. அந்த ஒம்பதாயிரம் ரூபாய்க்கெல்லாம் சீலிங் ஃபேன் எடுக்க மாட்டீங்க.
ரைட்டு
இந்தியாவில் கவேல் சென்டருக்கு பதினொன்று அஞ்சூறு அப்படி வரும். அப்படி உஷா எல்லா எல்லா பிராண்டும் தேவையான பிராண்டும் எடுத்துக்கொள்ளலாம் வந்தீங்கன்னா.
Right, okay. அப்படியே இதில் அவனும் இருக்குது என்ன?
ஓ மைக்ரோவேவ் இருக்குது, எலக்ட்ரிக் இருக்குது.
இதுவெல்லாம் என்ன ப்ரைஸ் என்ன?
அவன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதின் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுறோம் இப்போ.
என்ன பிராண்ட்? கவாசி என்ன?
ஓசோண்டா ஓசோண்டா பத்தொம்பது லிட்டர் பதிமூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டுருக்குறோம் இப்போ.
ஆ இங்கே பத்தொம்பது லிட்டர் பதிமூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
எல்லாமே மேலே இருக்குது. அப்படியே வேறு என்னென்ன இருக்குது? பாக்ஸ் ஐட்டங்களும் இருக்குது என்ன டிஜே செய்யக்கூடிய மாதிரி.
ம் பாக்ஸ் ஐட்டங்களும் இருக்குது, கபோர்ட் ஐட்டம் இருக்குது, பெட் இருக்குது.
அதாவது வீட்டுக்கு என்னென்ன சாமான் தேவையோ எல்லாமே இருக்குது.
என்னென்ன தேவையோ இருக்குது, நல்ல மலிவாகவும் போட்டிருக்கோம். மற்றது
இப்போ புது வீடு கட்டி கொண்டிருக்கிறாங்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ரொம்ப ஆஃபர் மாதிரி போய் கொண்டிருக்கு. எல்லா சாமானுமே வாங்கக்கூடிய மாதிரி.
ம் இதான் கொஞ்சம் இப்போ ரெண்டில் ஒரு சாமான் என்னென்னு சொன்னா ப்ரோ முப்பத்தி ஓராயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு டெக்ஸோனிக்கிட்ட டிவி இருக்குது தனி எடுக்கிறேன்னு சொன்னால். கொம்போ ஆஃபர்னு சொன்னால் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
முப்பத்து ஆ
அதே மாதிரி சிங்கோட வாஷிங் மிஷின் வந்து அறுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம் ஏழு செவன் கிலோ.
ஓ
அதே மாதிரி ஸ்டாண்ட் ஃபேன் ஐயாயிரத்தி அஞ்சூறு, தேக்கு கட்டில் இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான சாமான்கள், கொஞ்சம் நல்ல மல்லி ஆகலும் மினிலியன் பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்து கொண்டிருக்கோம் நாங்கள்.
ரைட் ஓகே. அப்படியே நாங்கள் வந்து மேலே வந்தோம். அந்த கடைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோஃபா செட் தான் இருக்குது. அதையுமே நாங்கள் இப்போ காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளே வாங்கோ. இந்த அவர் சொன்ன மாதிரி இந்த கீழே முப்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரம் என்ன
முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா.
முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா சோஃபா செட்டில் பார்த்தீங்கன்னா டிசைன்களும் நிறைய இருக்குது. இந்த
இந்த இந்த டிசைன் இருக்குது, மாதிரி எப்படி கலர் இருக்குது. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொன்னால் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சோஃபாக்களில் கலெக்ஷன் வச்சுக்கிறோம்.
ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம்
ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் three two one three three two one ten years வாரண்டியோட வர சோஃபாக்கள்.
three three two
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைன் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் வந்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ இதில் நிறைய இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாயுமே சோஃபா செட் தான். அப்படியே அதை இந்த சைட் இல்லை, இந்த ரூம் ஃபுல்லாயுமே சோஃபா செட் தான் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு டிசைனில் இந்த இங்கேயுமே வேறு வேறு கலர்லையும் இருக்குது. இந்த சரி, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த கடையின் ஃபோன் நம்பர் என்ன மாதிரி ஃபோன் நம்பரை கொஞ்சம்
ஃபோன் நம்பர் வந்து நான் உங்களுக்கு தர நம்பரை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க போடுங்க.
டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். அதோட பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி இல்லாத மாதிரி பண்ணுற நீங்களோ ஃப்ரீ டெலிவரியா இல்லாட்டி
ஓ ஹோம் டெலிவரி செய்வோம். ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லி இவ்வளோ செஞ்சால் சேல்ஸ் சென்டர் வழியே எங்களுக்கு அது அந்த அளவுக்கு பிஸி கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாலும் செஞ்சு கொள்ள இயலாது.
ஆ சேல்ஸுக்கு மட்டும்
வெஹிக்கிள் வேணும்னா அரேஞ்ச் பண்ணி தருவோம் அதுக்கேற்ற மாதிரி.
வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை
இந்த இடம் வந்து இது எதில் லொக்கேட் ஆகிருக்குன்னு சொல்லுங்கள்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்ணாத்தில் வந்து ஜெட் மோட்டார்ஸ் ஜங்ஷனில் வந்து எம்எம் பெனிங்கோளுக்கு நேராக முன்னுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற கடை தான் எங்கள் கடை.
எம்எம் வெட்டிங் ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது.
வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ அதுக்கு என்ன கஸ்டமரோட பேசிக்கொண்டு அதுக்கு என்ன செஞ்சு கொடுப்போம் நீட்டாக.
கிறிஸ்மஸ் மட்டும்தான் இந்த சேலோ இல்லை அதுக்கு பிறகு இருக்குமா?
இல்லை கிறிஸ்மஸ் மட்டும் போடுற ஐடியா தான் இருக்குது. இப்போ நாங்கள் கிறிஸ்மஸ் மட்டும் போடுவோம்.
ஆ ரைட் ஓகே
டைம் நல்ல ஒரு எங்களை பொறுத்தவரை நல்ல ஒரு மலிவான விலையில கொடுத்து கொண்டு இருக்கோம். அதான்.
ஓகே. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஓய் ஓய் ஏங்கி போனேன் மைக்கை காண.